Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு உங்களை பார்க்கும்போது எனக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை நினைவூட்டுகிறார். நான் நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே நடக்கல பிரதர், எல்லாம் நினைக்கிறதுக்கு மாறாதான் நடக்குது. என் life ல இப்படி ஒரு வாழ்க்கை வரும்னு நினைச்சேன், நினைச்ச மாதிரி அமையல. எனக்கு life என் பிள்ளை இப்படி இருப்பான்னு நினைச்சேன், நினைச்ச மாதிரி அமையல. நான் இப்படி ஒரு வீடு கட்டுவேன் நினைச்சேன், நினைச்ச மாதிரி அமையல. என் life இப்படி இருக்கும்னு நினைச்சேன், நினைச்ச மாதிரி அமையல. என் தொழில் இப்படி இருக்கும்னு நினைத்தேன், நினைத்தது போல் அமையல. என்னுடைய நான் இப்படி ஒரு life செட்டில் ஆக நினைத்தேன், நினைச்ச மாதிரி நடக்கல. சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நினைச்ச மாதிரி நடக்கல, நடக்கல, நடக்கல. ஆண்டவர் இருக்காரா இல்லையா? என்னையா சோதிக்கிறார்? கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்களுக்கு ஒரு வார்த்தை. நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது. ஏசப்பா உங்களை குறித்து ஒரு blue print, blue print, blue print, blue print, blue print போட்டு வைத்திருக்கிறார். வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, அதை உங்களுக்கு காண்பிக்கிறார். புக் ஆஃப் எபிஷியன்ஸ், எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபது, எபேசியர் மூன்று இருபது, Ephesians chapter three verse twenty. நான் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. நினைக்கிற வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிறவர், நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய். அண்ணா, அக்கா, உங்க சின்ன மூளையை வச்சுட்டு ஆண்டவருடைய மெஜஸ்டிக் பிளான்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. நம்ம சின்ன மூளையை வைத்து விட்டு ஆண்டவருடைய பெரிய திட்டத்தை புரிந்து கொள்ள முடியாது. நான் நினைக்கிற மாதிரி நடக்கல, வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னா சப்மிட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டு அமைதியா இருங்க. நினைக்கிறத காட்டிலும் அதிகமாய் செய்வார். நினைக்கிறத காட்டிலும், வேண்டிக் கொள்வதை காட்டிலும் அதிகமாய் செய்வார். Our God is a big God. His name is Jesus. Our God is a big God. His name is Jesus. பெரிய காரியத்தை செய்கிறவர், விவரிக்க முடியாத காரியத்தை செய்கிறவர், ஆராய்ந்து முடியாத, எண்ணி முடியாத, இமேஜின் பண்ண முடியாத காரியத்தை செய்கிறவர். Our God is a big God. இன்னும் நாளைக்கே உங்க பிரச்சனை சால்வ் ஆகும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லவா? யோசேப்ப அந்த பானபாத்திரக்காரர் ரெக்கமெண்ட் பண்ணி யோசேப்ப சிறைச்சாலை கொண்டு வர்றதுக்கு ஒரு செகண்ட் ஆயிருக்காது. ஒருவேளை பானபாத்திரக்காரனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சு போயிட்டாரு, யோசேப்புக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா இம்மிடியட்டா யோசேப்பு சிறைச்சாலையில இருந்து வெளியில வந்திருக்கலாம். ஆனா சிங்காசனத்துல உட்கார்ந்திருக்க முடியாது. காட்ஸ் பிளான் சிங்காசனத்துல உட்கார வைக்கிறது, உட்கார வைப்பது. யோசேப்பு, நீ நினைச்ச பானகாபாத்திரக்காரன் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி என்ன ஜெயில இருந்து வெளியில கொண்டு வர நீ நினைத்த, நீ நினைத்த மாதிரி நடக்கல. அவன் மறந்துட்டான். ஆனா எப்ப கர்த்தர் நினைப்பு நினைப்பை உண்டாக்குனார் பாத்தீங்களா? பார்வோனுக்கு சொப்பனம் கண்டு குழம்பி போயிருக்கும் போது சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல ஒருத்தன் உண்டு. அந்த பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்ததே அவனை உயர்த்துக்கிறது தான். அந்த டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நினைக்கிறத காட்டிலும் அதிகமாய் செய்வார், வேண்டிக் கொள்றதை விட அதிகமாய் செய்வார். கிரியை செய்கிறவர், கிரியை செய்கிறவர். இன்னைக்கு அந்த அற்புதம் நடக்குதக்கா? ஏன் கலங்கி போய் நிக்கிறீங்க? ஏன் சோர்ந்து போய் நிக்கிறீங்க? ஆண்டவர் நிச்சயம் அற்புதம் செய்வார். நினைக்கிறதை விட நினைக்கிற மாதிரிலாம் நடக்கல. சாரி சிஸ்டர், பிரதர், அண்ணா, அக்கா, நம்ம குடும்பத்தை தூக்கி பலிபீடத்துல வச்சிருக்க பிள்ளைகள் எடுத்து அப்பா சமூகத்துல ஒப்பு கொடுத்துருங்க. நீங்கள் நினைப்பது போல அல்ல, என் ஏசப்பா நினைப்பது போல். என் வாழ்வு என்னைக்கு ஏசப்பா நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கட்டும். என் நினைவுகள் ஆண்டவரே உன் நினைவுகள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. பூமி வானத்துக்கு எவ்வளவு உயரமோ அவ்வண்ணமாய் அவருடைய நினைவுகளும் வழிகளும் உண்டு. Amen. Take this prophetic word. God bless you. God bless you. Amen.